அனைவருக்கும் வணக்கம். thamizhachi Anasuya, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பத்து வகை அவத்தைகள். இது குறித்து நம்பியாக பொருளாகட்டும் தொல்காப்பியமாகட்டும் இவை இரண்டும் என்ன கூறுகின்றன என்பதை பற்றி காண இருக்கின்றோம். புதிய தகவல்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பத்து வகை அவஸ்தைகள் அப்படின்னு சொல்றோம். மெய்யுறு புணர்ச்சி நிகழ்வதற்குரிய அவஸ்தைகள் இந்த பத்து வகை. இதை வந்து களவுக்குரிய ஒழுகல் ஆறுகள் என்றும் கூறுவார்கள். சரிங்களா? இந்த மெய்யுறு புணர்ச்சி நிகழ்வதற்குரிய காலம் என்னும் பொழுது காட்சி முதலா சாக்காடு ஈரா காட்டிய பத்தும் கைவரும் எனினே மெய்யுறு புணர்ச்சி எய்துதற்கு உரித்தே என்று நம்பிய பொருள் அகத்திணை இயலில் கூறுகின்றது. அந்த பத்து என்ன சொல்லுது இல்லையா? அந்த பத்து என்ன? காட்சி, வேட்கை, ஒருதலை உள்ளுதல், மெலிதல், ஆக்கன் செப்பல், நாணுவரை இரத்தல், நோக்கு எல்லாம் அவைய போறல், மறத்தல், மயக்கம், சாக்காடு. ஆக மொத்தம் பத்து. சரிம்மா, அப்படின்னா என்னங்கம்மா பொருள்? இப்போ காட்சி அப்படின்னு சொல்லி சொன்னா தலைமகளை தலைமகன் தனியே காணுதல் காட்சி. வேட்கை, தலைவியை பெற வேண்டும் என்னும் உள்ள நிகழ்ச்சி வேட்கை. விருப்பப்படுதல் சொல்லுவோம் இல்லையா, அவளை எப்படியாவது நம்ம வந்து அடைய வேண்டும் என்று நினைப்பது. ஒருதலை உள்ளுதல், தலைவியை இடைவிடாது நினைத்து கொண்டிருத்தல் தலைவன். மெலிதல், உடம்பு வாடுதல். ஆக்கண் செப்பல், நெஞ்சில் வருத்தம் மிகுதலை பிறர்க்கு உரைத்தல். நாணுவரை இறத்தல், அதாவது நாணத்தின் எல்லையை கடத்தல். வரைனா எல்லைன்னு அர்த்தம். அப்ப அந்த எல்லையை கடந்து போகுதல். நோக்குவ எல்லாம் அவையே போறல், காண்பவை எல்லாம் தலைவியது உறுப்புகள் போலவே தோன்றுதல். மறத்தல், அறிவு திரிதல். மயக்கம், செய்வது அறியாது பறவையோடும் விலங்கோடும் புலம்பி கூறுதல். சரிங்களா? அடுத்து சாக்காடு, இறந்து படுவதற்கு ஏதுவான வருத்தம் மிகுதல். அவ்வளவுதான். கடைசி கட்டத்தை அவர் நினைத்து பார்த்தல். எல்லாமே தலைவன் நம்ம. சரிங்களா? இப்ப தொல்காப்பியர் என்ன செய்கின்றார்? இந்த பத்து வகை அவஸ்தைகளுள் காட்சி நீங்களாக ஒன்பது வகை அவஸ்தைகளை அவர் கூறுகின்றார். என்ன என்று? வேட்கை, ஒருதலை உள்ளுதல், மெலிதல், ஆக்கண் செப்பல், நாணுவரை இரத்தல், நோக்குவ எல்லாம் அவையே போறல், மறத்தல், மயக்கம், சாக்காடு என்று அச்சிறப்புடை மரபின் அவை களவு என மொழிப எப்படி பாருங்க, அவர் சொல்லிட்டாரு, தெளிவா சொல்லிட்டாரு, களவு என மொழிப என்று களவியலில் சூத்திரத்தினை அமைக்கின்றார். அதாவது ஒன்பதாவது சூத்திரத்தில் அமைக்கின்றார். சரிங்களா? சரி, அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப பாருங்களேன், வேட்கை அப்படின்னா குறையாத விருப்பம், ஒருதலை உள்ளுதல் இடைவிடாது நினைத்தல், மெலிதல் இளைத்தல், ஆக்கண் செப்பல் ஆவதற்கு உரியதை கூறுதல், நாணுவரை இறத்தல், தம் நாணத்தின் எல்லையை கடத்தல், நோக்கு எல்லாம் அவையே போறல், காண்பன அனைத்தும் தம்மை போன்று இருப்பதாக தோன்றுதல், மறத்தல் தம் செயல்களை மறத்தல், மயக்கம் தெளிவின்மை, சாக்காடு சாதல் நினைவு. ஆக நம்பியகப்பொருளாகட்டும் தொல்காப்பியமாகட்டும், நம்பியகப்பொருள் வந்து பத்து வகை அவத்தைகளை கூறுகின்றது. அதாவது களவுக்குரிய ஒழுகலாறுகள் அப்படின்னு சொல்லி அதனையே தொல்காப்பியம் வந்து தொல்காப்பியர் ஒன்பது வகையாக அவத்தைகள் அவர் கூறுகின்றார். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.